இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை இம்மாவட்டத்தில் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் முதலாவது அறிவிப்பு உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களை பெருமைப்படுத்திட போற்றிட இந்த திராவிட மாடல் அரசு விரும்புகிறது உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள் என்ற பிரகடனத்தை உலக தொழிலாளர்கள் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக வடித்து தந்த புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் அவர்கள் இழப்பதற்கென்று எதுவும் இல்லை பெறுவதற்கோ பொன்னுலக இருக்கிறது என நம்பிக்கை விதைகளை விதைத்தவர் அறிவுடக தொலைநோக்கு சிந்தனையாளர் வரலாற்றில் பலரும் பிறக்கிறார்கள் பலர் வரலாற்றுக்கு தொண்டாற்றி இருக்கிறார்கள் ஆனால் வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் சிலர்தான் அந்த சிலரில் தலைமகனாக போற்றப்படுபவர் காரல் மார்க்ஸ் அவர்கள் உலக புரட்சிகளுக்கும் இந்த உலகம் இதுவரை அடைந்துள்ள பல்வேறு மாற்றங்களுக்கும் அடித்தளம் அமைத்தது அவரது சிந்தனைகள்தான் அப்படிப்பட்ட எல்லாருக்கும் எல்லாம் என்ற சிந்தனையோடு தான் அவரது நினைவு நாளான கடந்த மார்ச் பதினான்காம் நாள் நம்முடைய நிதிநிலை அறிக்கையை இந்த பேரவையில் பாக்கல் செய்தோம் இந்தியாவைப் பற்றி யாரும் எழுதாத காலத்தில் மிகச்சரியாக இந்தியாவைப் பற்றி எழுதியவர் அவர்தான் தீர்க்க முடியாத முரண்பாடுகள் உள்ள பல்வேறு இனங்கள் குளமரபுகள் சாதிகள் சமய கோட்பாடுகள் அரசுகள் ஆகியவைகளை ஒன்று சேர்த்து உருவாக்கப்பட்டு இருக்கின்ற புவியியல் ஒற்றுமையைத்தான் இந்தியா என்று அழைக்கிறோம் இந்தியாவின் கடந்த காலத்தில் அரசியல் எவ்வாறு மாறிய போதிலும் சமுதாய நிலை மாறவில்லை எது எப்படி இருந்தாலும் சரி அந்த மகத்தான கவர்ச்சிகரமான தேசம் ஒரு காலத்தில் மறுமலர்ச்சி அடைவார்கள் என்று உறுதியாக எதிர்பார்க்கலாம் என்று எழுதியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள் அதனால்தான் மார்க்ஸ் ஏங்கல் செய்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டார் தந்தை பெரியார் அவர்கள் அத்தகைய மாமேதை மார்க்ஸ் உருவச் சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாவட்டத்தில் அறிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தொழிற்சங்க இயக்கம் போலோச்சி என்ற சென்னை மாநகரில் அந்த மாமேதையின் சிலை அமைவது பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன்